ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இந்திய மாநிலங்களில் மிக சிறிய மாநிலம் எது? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எருவை எரித்தால் கிடைப்பது என்ன? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இந்தியாவின் ஏழு குன்றுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது என்ன? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, பஞ்சாயத்து என்றதும் நினைவில் வருவது யார்? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, இந்திய தேசிய கீதம் என்ன? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, அர்ஜுனனின் தேரோட்டி யார்? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, செவிக்கு உணவில்லாத பொழுது டேஷ்க்கு ஈயப்படும். விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, குந்தி தின்னா இதுவும் கரையும். விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, லோக்சபாவிற்கே செல்லாத இந்திய பிரதமர் யார்? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, பாரதியாரின் மனைவியின் பெயர் என்ன? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friend. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, மிசோரம் மாநிலத்தின் மொழி என்ன?
விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.
Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, பசுவிற்காக தன் மகனை கொன்ற அரசன் யார்? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, அகப்பட்டதை டேஷ் ஆத்மநாபா. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, சோ என்றால் என்ன? விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friend. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, ஊருக்கு உபகாரி வீட்டுக்கு தான். விடை தெரிந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Hi friends, இன்றைக்கான கேள்வி என்னென்னா, சிவனின் பாதி உடல். விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு like and share and follow பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.